இன்றைக்கி ஐயா OPS உடைய தலைமையில் அதிமுகவுடைய அந்த தேர்தல் களத்தில் இன்றைக்கி நானும் இணைஞ்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அதிமுகவில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பல்வேறு சோதனையான காலகட்டங்களும் சரி, என்னென்னா லட்சியங்கிறது ஒரு பயணத்தை நோக்கி இருக்கணும். திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் விலகும்போது மக்களுக்கான இயக்கமாகத்தான் அதை பார்த்தார். அதனால தான் மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி புரட்சித் தலைவருடைய மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவி வந்து அப்பயும் இதே மாதிரி ஒரு சின்ன இது வந்துச்சு, நெருடல். அப்போ புரட்சி தலைவி என்ன செஞ்சாங்கன்னா அது மக்களுக்கு இயக்கம் பார்த்தாங்க. அதனால தான் எந்த வித குடும்ப சாயமும் இல்லாமல், உறவு சாயமும் இல்லாமல் அதை நடத்துனதுனால தான் மக்கள் அமோக வெற்றி, புரட்சி தலைவர் கொடுத்ததை விட அதிகமான வெற்றி கொடுத்தாங்க. அப்போ அவருக்கு பிறகும் கூட எந்த ஒரு தனிப்பட்ட குடும்பமும் வந்து ஆக்கிரமிச்சிடக்கூடாதுங்களா ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாங்க. அதனால தான் அவங்களுடைய வாரிசு கூட இவங்க தான் அரசியல் வாரிசுன்னு சொல்லி கடைசி வரைக்கும் யாருக்குமே அறிவிக்காமல் இது மக்கள் இயக்கம், மக்களை வழி நடத்துவாங்க, ஒரு காலகட்டம் கழிச்சு மக்களை தேர்ந்தெடுப்பாங்க தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக தான் அவர்களால் முடியாத காலகட்டங்களை சில நேரங்களில் வந்து OPS வந்து அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ வந்து மக்கள் அங்கீகரிப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில். அதே மாதிரி OPS அவர்கள் வந்து ஒரு சின்ன நெருடலில் வெளில வரும்போது கூட அவர் நிறைய எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ அழைச்சிக்கிட்டு வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி வரல. எனக்கு முரண்பாடாக இருக்கு, நான் வெளியில் வரேன்னு சொன்னார். ஆனால் மக்கள் தான் அவரை மறுபடியும் தலைவராக இருக்கணும், நீங்கள் தொடரணும்னு சொல்லி வளர்றாங்க. அப்போ இந்த மக்கள் பேரியக்கம் மறுபடியும் தொடர்ந்து புரட்சித் தலைவருடைய கனவுகளையும் புரட்சித் தலைவருடைய லட்சியங்களையும் வழிநடத்தணும்னா இது போல் மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவர் தலைமை நடத்தணுங்கிற விருப்பம். புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அரசியல் வேண்டான்னு சொல்லி ஒரு 2 மாதங்கள் நான் ஒதுங்கி இருந்தேன். ஏன்னா வேண்டே வேண்டாம் விட்டுட்டு போயிடலான்ட்டு. ஆனால் இந்த முடிவு வந்த பிறகு பரவாயில்லையே, அவங்களுடைய கனவுகள் மறுபடியும் நீளுது, இதோடு நம்ம வந்து கை கோர்ப்போம் அப்படிங்கிற கனவுல தான் இப்போ வந்து கை கோத்திருக்கேன். நிச்சயமாக வந்து ஒரு வலுவான அணியாகவும் ஒரு மக்கள் இயக்கமாகவும் அவருடைய OPS ஐயா அவருடைய தலைமையில் இது இயங்கும் என்ற நம்பிக்கையோட இந்த அணியில் நான் கை செய்திருக்கேன். இந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற இடைத்தேர்தலில் நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வரும். அதற்காண்டு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். நன்றி.
சார், இப்போ ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும் பல்முனை போட்டி இருக்குது. இதில் வந்து OPS அணி வந்து வெல்லும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்தது? அதுவும் இல்லாமல் இப்போ தினகரன் அணியில் என்ன மாதிரி அதிருப்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து ஒரு தகுதி வந்து தொகுதியில் வந்து அந்த தொகுதிக்கு உரியவர்கள் தான் தொகுதியில் ஒரு தலைவராக தேர்ந்தெடுப்பார்கள். அந்த வகையில் வந்து OPS ஐயாவுடைய தலைமையில் இருக்கிற எங்கள் அணி அந்த தொகுதியில் ஏற்கனவே பரிச்சயமான, ஏற்கனவே மக்கள் சேவை செய்த ஐயா மதுசூதன் அவர்களை வந்து எனக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது எங்களுக்கு முதல் தகுதி. ரெண்டாவது, இந்த தேர்தலுக்கு முன்பு அண்ணன் தினகரன் அவர்கள் இந்த ஏரியா கூட வந்ததே இல்லை, யாருன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கு அரசியலுக்குரிய காரணமாக இன்றைக்கு வந்து அவர் போட்டியிட்டார் அப்படிங்கும்போதே அவருடைய எனக்கு என்னவோ அது வந்து பின்னடைவாக தான் தோணுது. அப்படி இருக்கும் பொழுது தனக்கு அறிமுகமான மக்களது தலைவனைத்தான் அந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஏன்னா எல்லா தொகுதியிலுமே எல்லாரும் ஒன்று ஜெயிச்சிட முடியாது. அது எம்ஜிஆருக்கும் அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கும் உள்ளது. ஏன்னா எந்த புது தொகுதியில் நின்னாலும் அவங்க ஜெயிக்க முடியும்னு அந்த ஒரு எண்ணத்தோடு வந்து அண்ணன் தினகரன் அவர்கள் நிற்கிறாரோ என்னமோன்னு தோணுது. அதனால் வேண்டி சொந்த தொகுதிக்காரரை, மக்களுக்கு அறிமுகமானவரை, மக்கள் அனுபவம் உள்ளது, அரசியல் அனுபவம் உள்ளவரை, புரட்சித் தலைவராலும் புரட்சித் தலைவியாலும் அடையாளம் காட்டப்பட்டவரை தான் எங்கள் அணியை நிறுத்தியிருக்கு. நிச்சயமாக அவருக்கு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கிறேன் நான்.
இப்போ அதிமுக தினகரன் அணியிலிருந்து பல்வேறு அதாவது திரைக்கலைஞர்களும் சரி, சின்ன திரை நடிகர்களும் சரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த அணியில வந்து இப்போ இணைஞ்சிருக்கீங்க. நீங்க வந்து இவங்க தரப்புக்காக ஏதாவது பிரச்சாரம் செய்யற ஐடியா இருக்கா?
நிச்சயமாக ஐயா வந்து விரும்பினா கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து 2006லேருந்து கழகத்துக்காக வேண்டி அம்மாவுடைய தலைமையில் இருக்கும்போது நான் பிரச்சாரத்துக்கு ஈடுபட்டேன். இடையில வந்து கொஞ்ச காலம் நான் விலகி நின்னேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மக்களுக்கான இயக்கமாக போது நல்லா இருக்குது. அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு சில பேர் வந்து பிரச்சாரத்தை ஈடுபட்டப்போ கூட நான் என்னை எப்போதெல்லாம் அழைத்தார்களோ அப்போதெல்லாம் மறுக்காமல் போயிருக்கேன். நிச்சயமாக இந்த இடைத்தேர்தலில் என்னுடைய பிரச்சாரம் வலுவாக இருக்கும் என்று எல்லாரும் நம்புனா கண்டிப்பாக நான் பிரச்சாரம் பண்ணுவேன். நாளையிலேருந்து கூட தொடங்குவேன். அது இதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவு எடுப்போம். என்னுடைய ஆதரவை இப்போ தெரிவிச்சிருக்கிறேன்.
இப்போ இவங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற சின்னமானது எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஆதரவு தரும், எந்த அளவுக்கு மக்கள் மனசுல பதியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த இரட்டைங்கிற ஒரு வார்த்தை போதும் எங்களுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, புரட்சித் தலைவர் இரட்டை இலையை கண்டு போகும்போது அந்த இரட்டை 2 விரலை தான் தூக்குனார். புரட்சித் தலைவியும் அந்த 2 விரலை தான் தூக்குனாங்க. தெரிந்தோ தெரியாமலே இன்றைக்கு இரட்டை மின்விளக்கு கம்பம் கிடைச்சிருக்கிறது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ரெண்டாவது, அறிமுகமாகாத ஒரு பொருளை வந்து இங்கே அவங்க அறிமுகப்படுத்தலை. அந்த இரட்டைங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த 2 விளக்குகள், ஒன்று புரட்சி தலைவராகவும் ஒருத்தர் புரட்சி தலைவியாகவும் தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த வெளிச்சத்தை நோக்கி எங்களுடைய பணி நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வெற்றி கொடுக்கும்.
தினகரன் அணியை சேர்ந்த CR Saraswati போன்றவர்கள் மீது செருப்பு கற்கள் இது மாதிரி வீசப்பட்டிருக்கு. இதை வந்து நீங்க OPS அணியிலேருந்து எப்படி அது எப்படி கருத்துல எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அது மக்களுடைய எதிர்ப்பு. அது வந்து எந்த அணிக்கு வேணாலும் மக்கள் எதிர்க்கலாம், எதை வேணாலும் ஆதரிக்கலாம். அது மக்களுடைய அதிருப்தி. இதில் பற்றி நாங்கள் வந்து தலைவிட்டு ஆமாம் அது நியாயம் அப்படின்னு சொல்லி எங்களை மேன்மைப்பட அப்படி கிடையவே கிடையாது. இது மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான தேர்தல். அவர்கள் விரும்புகிறார்கள் எந்த தலைவர் வேணும், யார் வேணும், யாரை ஏற்றுக்கொள்ளணும்னு. இதை வந்து மக்களுடைய தீர்ப்புக்கு தான், புரட்சித் தலைவர் மாதிரி மக்களே தீர்ப்பு தான். ஆமாம், அதுக்கு நாங்கள் நோ கமெண்ட்ஸ்.